வணக்கம் மக்களே, Tamil Thagaval சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். குறிப்பா நம்ம மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் நம்ம தமிழக அரசு ஒரு ஜாக்பாட் அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். நம்ம தமிழக சட்டசபையில மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக நிறைய நல்ல விஷயங்களை அறிவிச்சிருக்காங்க. அதுல அவங்க நடமாடுறதுக்கு உதவி பண்ற மாதிரி பேட்டரியில ஓடுற சக்கர நாற்காலிகள், இயற்கை உபாதைகள் கழிக்கிறதுக்கு வசதியோட இருக்கிற சக்கர நாற்காலிகள்னு விதவிதமான உதவிகள் பண்ண போறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை இப்ப நம்ம பார்க்க போறோம். முதலாவதா, தசை சிதைவு நோய் இல்லைன்னா முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்க, கை கால்கள் ரெண்டும் சரியா இல்லாதவங்களுக்காக பேட்டரியில ஓடுற சக்கர நாற்காலி கொடுக்கிற திட்டத்தை இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்க போறாங்களாம். முன்னாடி பெட்ரோல்ல ஓடுற ஸ்கூட்டர்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அது சரியா வராதவங்களுக்கு இந்த பேட்டரி வண்டி ரொம்ப உதவியா இருக்கும். கிட்டத்தட்ட அறுநூறு பேருக்கு இது கிடைக்க போகுது. அதுக்காக ஆறு கோடியே எண்பத்து ஏழு லட்சம் ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. ரெண்டாவதா, தசைச்சிதைவு நோய், முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்க, அதுவும் நிறைய குறைபாடுகள் இருக்கிறவங்களுக்காக அவங்க சக்கர நாற்காலியில இருந்தே இயற்கை உபாதைகளை கழிக்கிற மாதிரி ஒரு ஸ்பெஷல் சக்கர நாற்காலி கொடுக்க போறாங்க. இது ஆயிரம் பேருக்கு கிடைக்க போகுது. அதுக்கு ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் செலவு பண்ண போறாங்க. இந்த நாற்காலி ரொம்ப வசதியா இருக்குமா. அதுலயும் குறிப்பா ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்காக மடக்கிற மாதிரி ஒரு சக்கர நாற்காலி கொடுக்கறாங்க. இது பன்னிரண்டு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ளதாம். முதல் கட்டமா ஆயிரம் பேருக்கு இது கிடைக்க போகுது. அதுக்கு ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. இப்போ நம்ம ஜாக்பாட் அறிவிப்புக்கு வருவோம். மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தில் இருக்கிற உறுப்பினர்களோட பொண்ணுக்கோ இல்ல பையனுக்கோ கல்யாணம் நடந்தா அதுக்கான உதவித்தொகைய இப்போ உயர்த்தி கொடுத்திருக்காங்க. முன்னாடி ரெண்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, இப்போ அதை ஏத்தி ஐயாயிரம் ரூபாயா கொடுக்கறாங்க. இது அவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்ல. அது மட்டும் இல்லாம அந்த வாரியத்துல இருக்கிற உறுப்பினர் யாராவது இறந்துட்டா அவங்க இறுதி சடங்குக்கு கொடுக்கிற உதவியையும் ஏத்தி இருக்காங்க. முன்னாடி பதினேழு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, இப்போ அதை முப்பதாயிரம் ரூபாயா உயர்த்தி இருக்காங்க. இது அவங்க குடும்பத்துக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். அடுத்ததா ஒரு சூப்பரான விஷயம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி மோட்டார் பொருத்திய தையல் மெஷின் வாங்குன நிறைய பேரு அந்த மெஷின் பழுதடைஞ்சு போயிருக்கும். அவங்க மறுபடியும் புது மெஷின் கேட்டா அவங்களுக்கு புதுசா மோட்டார் வச்ச தையல் மெஷின் கொடுக்கறாங்க. ஒவ்வொரு வருஷமும் புதுசா வாங்குற மெஷின்ல இருபத்தைந்து சதவீதம் பேருக்கு இந்த உதவி கிடைக்கும்னு சொல்லி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டிலிருந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் இல்லாம சுய தொழில் பண்ண நினைக்கிற மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு மோட்டார் வச்ச தையல் மெஷின் கொடுக்கிற திட்டத்தை இன்னும் நிறைய பேருக்கு விரிவுபடுத்தி இருக்காங்க. மூல முடக்குவாதம், தசைச்சிதைவு நோய், ஆட்டிசம்னு நாற்பது சதவீதத்துக்கு மேல பாதிக்கப்பட்ட ரெண்டு ஆயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கோ இல்ல அவங்க பெத்தவங்களுக்கோ இந்த உதவி கிடைக்கும். அதுக்காக ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. இது அவங்க சொந்தமா தொழில் பண்ணி சம்பாதிக்க ரொம்ப உதவியா இருக்கும். ஆக மொத்தம் நம்ம மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்காக நம்ம தமிழக அரசு நிறைய நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த உதவிகள் அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Tamil Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் இது மாதிரி முக்கியமான தகவல்கள் உங்களை உடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.